பிரதேச வைத்தியசாலை பழுகாமம் இருக்குது. நீண்ட நாளைக்கு பிறகு நான் இதுக்குள்ளே போகணுமென்ற ஒரு ஆசை வந்தது. அதுக்காக தான் நான் இப்போ இங்கே வரேன். ஆகவே சிறந்த வைத்திய சேவை மக்களுக்கு வழங்கப்படணும். அதால் தான் நான் இங்கே பார்க்குறேன். எனக்கு இப்போ நீண்ட நாள் பல வருடங்களுக்கு முதல் சக்தியின் தேடல் ஊடாக பல நிகழ்வுகளை அடிக்கடி வந்து வந்து ஒளிபரப்புறேன். நான் அதுக்கு பிறகு இப்போ வந்து வர பார்க்க அழகான கட்டிடங்கள் காட்சி அளிக்குது, அழகான போட் இருக்குது. இப்போ உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. இந்த பழுகாமம் வைத்தியசாலை என்கின்றது நான் ஆறு ஆறு ஆரம்பத்தில் அதிகம் சக்தியின் தேடல் ஊடாக பல வழிகாட்டின வைத்தியசாலை. நான் இன்றைக்கு அதுக்கு இடையில் நான் இருந்த காலங்கள் எல்லாம் ஒரு என்னென்னு சொன்னால் இந்த நேரம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்களை சொல்லி கொண்டிருப்பாங்க. அப்படி பார்க்கக்குள்ள நான் இன்றைக்கு நுழைஞ்சு நான் நுழைஞ்சு வெளியில் நின்று கேட்டேன். நான் அந்த நாங்கள் வந்தோடனே வந்து வெளியில் வெளியில் கடைக்காராக்கள் இதில் போனால் கேட்ட எப்படி வ வைத்தியசாலைண்டா அவங்க சொன்னாங்க மிச்சம் நல்லா இயங்குது, நல்ல வைத்தியசாலை நல்லா இருக்குது என்று சொன்னாங்க. அப்படி வரக்குள்ள தான் நான் இதுகளை பார்த்தேன். வந்த அவங்க சொன்னதை பார்த்தா முதல்ல அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, ஆனால் இப்போ சொல்கிறாங்க வந்து. அப்போ அந்த டைம்லாம் பார்த்தேன். பார்த்து உள்ளுக்கு வந்தேன், அழகான பூமரங்கள் நடப்பட்டிருக்கு முன்னுக்கு. அதே மாதிரி முதல் பார்த்தா இந்த பம்மி மரத்துக்களை நான் நினைக்கிறேன் சாக்கு கணக்கில் குப்பை அள்ளலாம். இப்போ இந்த பம்மி குளத்துக்குள்ள அழகாக இருக்கக்கூடிய இடங்களை துப்புரவு செய்திருக்கிறாங்க. வெளித்தோட்டத்திலாம் நாங்கள் ஒரு வைத்தியசாலை எவ்வாறு இயங்கு என்று சொல்லலாம். அது மாதிரி போகக்குள்ள இதுக்குள்ளே வந்து இப்போ நான் வந்து அதாவது வெளிநோயாளர் சிகிச்சை பிரிவில் வந்து இருநூறு நோயாளிகளும், அதே மாதிரி கிளினிக்கில் இருந்து ஒரு நூறு நோயாளிகளும், விடுதியில் தங்கியிருந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க விடுதியில்?
இல்லையா?
ஓ
ஒரு பத்து.
விடுதியில் தங்கியிருந்து பத்து நோயாளிகள் என்று சொல்கிறார். இவர் ஒரு வைத்தியர், இவர் கொழும்பை சேர்ந்த ஒருவர். நான் வந்தவுடனே என்னோட வந்து அவர் வந்தவுடனே அவர் ரெண்டு விஷயங்களை நான் அவதானித்தேன். ஒரு நிர்வாகத்தில் மிகவும் கடுமையான ஒருவர், ஆனாலும் அன்புள்ளம் கொண்டவர் என்கின்றதை நான் பிறகு உணர்ந்து கொண்டேன். நான் அந்த வகையில் நான் இவர்கிட்ட கேட்டுட்டு தான் இவர் சில விஷயங்களை சொன்னார் வந்து. அதே நேரத்தில் இப்போ கேட்ட வேண்டாம் கூட எத்தனை டாக்டர்ஸ் இருக்கீங்க?
மூணு பேர்.
இங்கே மூணு பேர் இருந்து வேலை செய்கிறீங்க. மற்றது நான் இப்போ பார்த்த இடத்துல உங்களுக்கு நிரந்தரமாக ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லை, ஆனால் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை போடுறாங்க.
இல்லை, மாறும்.
இப்படி போகல நான் அந்த குவார்ட்டர்ஸை பார்த்தேன். நான் அங்கே வந்து இந்த நேர்ஸ் ஒரு ஆள் இருக்கிற அன்றைக்கு அவங்களோட பேரண்ட்ஸோட நான் அதுலேயும் கொஞ்சம் சில திருத்த வேலைகளை சொல்லி கொடுத்தா மிக்க நல்லதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பிரயோசனப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போன்று உங்கள்கிட்ட வந்து மெடிக்கல் வார்டில் மருத்துவ பிரிவில் வந்து ஆண்களுக்கான மேல் வார்டு இருக்குது, ஃபீமேல் வார்டு இருக்குது, அதே போல் சில்ட்ரன் வார்டு இருக்குது. சில்ட்ரன் வார்டில் எத்தனை பேஷண்ட்ஸ் வரும்?
அஞ்சு பேஷண்ட் வருவாங்க.
சில்ட்ரன் வார்டில் வந்து ஐந்து நோயாளிகளை வச்சு கொண்டிருப்பீங்க. அதே நேரத்தில் மெடிக்கல் வார்டில் எத்தனை வரும்?
மெடிக்கல் வார்டில் அஞ்சு அஞ்சு பேர். மேல் வார்டு அஞ்சு, ஃபீமேல் வார்டு அஞ்சு.
மேல் வார்டில் அஞ்சு பேர், ஃபீமேல் வார்டில் அஞ்சு பேர். ஜினோப்ஸ் அதாவது மகப்பேற்று இதில்
மெட்டர்னிட்டி வார்டு மெட்டர்னிட்டி வார்டு உண்டு.
ஒன்று வரும்.
ஓ,
ஒரு டெலிவரி எத்தனை நடக்கும்?
டெலிவரி வளமை இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. கூடிய வசதி இருந்தால் ஓ கிளினிக்கல் ஸ்டார்ட் பண்ணல.
ஆனால் நீங்கள் அதுக்குரிய கிளினிக் அதுகள்லாம் யாரும் பிஓஜி இங்கே வரவங்களா?
இல்லை, வரல என்ன.
அந்த அருகில் களுவாஞ்சி குடியிருக்கிறபடினால அது தேவையில்லை.
ஓ, வரல. ஓ, சரி.
நீங்கள் இந்த இதில் மேனேஜ் பண்ணக்கூடியதாக இருக்கும். முதற்கண் என்னென்னு சொன்னால் எவையும் அதை பல் வைத்திய பிரிவு நான் பார்க்குறேன். டென்டல் யூனிட் இருக்குது, பல் வைத்தியர் இருக்காங்களா?
ஓ,
அவங்க ஒவ்வொரு நாளும் வருவாங்களா அல்லது கிழமைக்கு கிழமைக்கு மூன்று நாள் வருவாங்க பல் வைத்தியர் வந்து.
கிழமைக்கு மூணு நாள் வரும். மூணு நாள்.
அப்போ அதுவும் நல்லா இருக்குது. அப்போ இவ்வாறு பார்க்கக்குள்ள இங்கே குறைபாடுண்டு என்னால் இப்போ சொல்ல முடியாது. வைத்தியர்கள் சிறந்த சேவை, அதில் மாற்று கருத்து கிடமில்லை. இப்போ இந்த தம்பியும் ஒரு வைத்தியர். அப்போ இந்த தம்பியை இப்போ நான் பார்த்து நான் வந்து இந்த டைம் வந்து இப்போ ரெண்டு எத்தனை மணிக்கு, கிட்டத்தட்ட ரெண்டு மணி என்ன இவர் தான் இருக்கிறார் வந்து. அப்போ அன்றும் இன்றும் என்று ஒப்பிடக்குள்ள சிறந்த வைத்தியர்களை கொண்டிருக்குது, சிறந்த தாதியர்களை கொண்டிருக்குது, சிறந்த உத்தியோகத்தர்களை கொண்டிருக்கு. அதே மாதிரி இல்லை, நான் ஒரு ஆளை பார்த்து நான் இப்போ முன்னுக்கு போய் அவர் வந்து டிஸ்பென்சர், அவர் வந்து அந்த காலத்திலேருந்து இருக்கிறார் எனக்கு நல்லா தெரியும். அதோட நர்ஸ் ஒரு அவ வந்து களுவாஞ்சிக்குடியை சேர்ந்தவ, அவன் ஒரு சிரேஷ்ட சாதி உத்தியோகத்தர். அதே போல் ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தர் இருக்கிற அவ ஏற்கனவே நான் களுவாஞ்சிக்குடியிலேயோ ஒரு கல்வி கந்தூர்லேயோ கண்ட முகமாக இருக்குது. அவ இருக்கக்குள்ள நல்ல இதில் கொண்டவர்கள் இங்கே இருக்கிறபடியினால் இந்த வைத்தியசாலை தொடர்ச்சியாக நல்ல நிலையில் போகும் என்பதில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. அவர்கள் உங்களோட டாக்டர், உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
டாக்டர் அளவி.
டாக்டர் அளவி. டாக்டர் அளவியோட கொஞ்ச நேரம் காய்ச்சி பார்ப்போம். டாக்டர் அளவி விரும்பலை, விரும்ப மாட்டார். ஆனால் இறுதியில் நான் சொன்னேனே, அவர் வந்து ஒரு நிர்வாகத்தில் மிகவும் கடுமையான ஆளாக இருந்தாலும் அவர் அன்புள்ளம் கொண்டவர் என்பதை நான் அவர் சிரிப்பில் இருந்து உணர்ந்து கொண்டார். அளவி அவர்களே, இந்த வைத்தியசாலையில் ஒட்டுமொத்தமாக கடமையாற்றும் வைத்தியர்களின் எண்ணிக்கை எத்தனை?
மூணு.
மூன்று. உங்களோட சிகிச்சைகள் எவ்வாறு அமைகின்றது?
சரி, எப்படியும் நல்ல போதும். எப்படி ஒரு டூ ஹண்ட்ரட் இருநூறு பேஷண்ட் கிட்ட வரும் ஒரு நாளைக்கு டோட்டலாக ஓபிடி கவுண்ட்ஸும் சேர்ந்து. இப்படியும் கிளினிக் நாள் மூணு நாளைக்கு, புதன், வியாழன், சனி, அதுவும் பிரித்து கொடுக்குறது. இப்போ கூடுதலாக களுவாஞ்சிக்குடி இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாரும் இங்கே தான் வரது. பழுகாமத்தில் நிறைய பேர் கிளினிக்குன்னு இங்கே தான் வரது கூடுதலாக.
அப்போ நீங்கள் கிளினிக் சொல்லக்குள்ள என்னென்ன கிளினிக் நடக்குது, எப்போ எப்போ நடக்குது?
மருத்துவம் மெடிக்கல் மெடிக்கல் கிளினிக் நடக்கிறது கிழமைக்கு மூணு நாள், புதன், வியாழன், வெள்ளி. இப்போ வந்து மாதத்துக்கு ஒருக்கா சைக்காட்ரி கிளினிக், மனநோய் கிளினிக்கும் நடக்குது.
ம்
களுவாஞ்சிக்குடி வைத்தியரோட வராங்க, கன்சல்டன்ட் மெ மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு ஆள் வராங்க.
கன்சல்டன்ட் சைக்கட்டிஷியன் வாரது, மெடிக்கல் ஆஃபீஸர் வாரது. அப்போ உங்களுக்கு அந்த கிளினிக் வந்து நிறைய க்ரௌட் வருது. ஏன்னா இது படுவாங்கரை பிரதேசம், அந்த காலத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மிகவும் ஒரு பாரிய பிரதேசம்.
ஓம் ஓம்
நீங்கள் இப்படி இருந்தாங்க அதில் பார்த்தா தான் ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது.
ம்
அந்த அரசாங்கம் விடுதலை புலிகளுக்கு இடையில் பேச்சுவார்த்தை நடக்கிற காலகட்டத்தில் முழு ஹெலிகாப்டரும் இதெல்லாம் வந்து இறங்குகின்ற மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கிராமம்.
ம்
வீரம் செறிந்த விளைநிலம் வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற படுவாங்கரை பிரதேசத்தில் இந்த பழுவா அமையப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் இதில் வந்து இப்போ உண்மையாகவே இந்த மருத்துவ பிரிவை இந்த இன்னும் இன்னும் உங்களால் இயன்ற அளவு நீங்கள் சேவையை வழங்குறீங்க, இன்னும் சேவையை விருத்தி விருத்தி செய்யணுமாண்டா என்ன செய்யணும்?
மெயினாக இப்போ பேஷண்ட்ஸ் வர பேஷண்ட்ஸ் இன்கவுண்ட் வந்து கூட்டணும் அப்போ அதுக்கு வந்து இப்போ கூடுதலாக வசதி வாய்ப்புகள் வார்மர் அந்த மாதிரி எடுக்கணும்.
கூட்டணும். அதுக்கு என்ன செய்யணும்?
இப்போ கூடுதலாக மெட்டர்னிட்டி வார்டில் இந்த பேஷண்ட் கிளினிக் கவுண்ட் இப்போ கூடுதலாக வருது.
ம் ம்
இப்போ இப்போ டைப் சி தானே ஹாஸ்பிட்டல்.
ம் ம்
இப்போ டைப் பி, டைப் ஏ வாரது கொஞ்சம் கால கணம் காலம் போகும் அட்மிஷன் வாரதுக்கு.
ம் ம்
வசதி வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் அந்த சின்ன சின்ன வசதி வாய்ப்புகள் தேவை. இப்போ தேட்டர் அந்த மாதிரி சின்ன ஒரு தேட்டர் வந்து தேவை.
அதுதான் கேட்குறேன். அது என்னென்ன
சூச்சர் பண்ணுறது மெட்டீரியல் அந்த மாதிரி
சுவிட்ச் பண்ணுறது மெட்டீரியல்
மெட்டீரியல் அந்த மாதிரி கூடுதலாக காரங்கள் எல்லாரும் கொஞ்சம் அந்த வசதி வாய்ப்பு குறவு செய்கிறதுக்கு. சின்ன ஒரு மினி ஓ சின்ன ஒரு மினி தியேட்டர் ஒன்று தான் நல்லா இருக்கும் செய்ய.
அது சர்ஜிக்கல் யூனிட்டுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவை. ஆனால் நீங்கள் எல்லோரும் மூணு பேர் நல்ல அனுபவம் வாய்ந்த ஆட்களாக இருக்கிறீங்க நினைக்கிறேன். எல்லாம் வெளியில் நீங்களும் இதுக்கு முதல்ல இன்டர்ன் போஸ்ட் இன்டர்ன் எல்லாம் எங்கே செய்றீங்க?
ஓம் பதில் இல்லை சின்ன
பதில் உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். அவை அந்த இதுகளை தந்தாங்கன்னா உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். ஒன்று சர்ஜிக்கல் யூனிட்டில் கேட்குறீங்க, வேறு என்ன கேட்குறீங்க?
வேறு கூடுதலாக இப்போ அதுதான் இப்போ எப்படியும் களுவாஞ்சிக்குடி பக்கத்தில் இருக்கனா கொஞ்சம் நம்மளுக்கு வாரது கொஞ்சம் பேருமான அளவுக்கு நம்ம செய்ய பார்க்கணும்.
ஓ பழுவாம்பு அது அது அங்கே பக்கத்தில் இருக்கிற அப்படியா எல்லோரும் வந்து இப்போ களுவாஞ்சிக்குடி போக பார்க்காங்க. ஆனால் இங்கே நல்ல வைத்தியர்களும் நல்ல சேவையும் இருக்க மாட்டோம், கட்டாயம் வருவாங்க. என்ன இப்போ வாரப்பில் இப்போ வருவாங்க அந்த இதில் வேறு அதே மாதிரி பார்க்கக்குள்ள.
ஓ
ஆகவே நீண்ட நேரம் நான் வைத்தியரோட நாம் உரையாடுவதை விட இந்த பழுகாமம் வைத்தியசாலையானது படுவாங்கரை பிரதேசத்தில் இருக்கின்ற பழுகாமம் வைத்தியசாலையானது மிகவும் சிறந்த ஒரு சேவையை தற்போது வழங்கி கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் மேலும் பல சேவைகளை விஸ்தரிக்கணும் என்று சொன்னால் இன்றும் என்றும் அன்றும் உன்னிப்பாக கடமையாற்றிய எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் முரளீஸ்வரன் இதில் அவர் கூடிய கவனம் இருந்த என்ன காரணம் என்றால் அண்மையில் நடந்த பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் போறதை பற்றி தவிசாளர் எழுப்பிய ஒரு கேள்விக்கு அவர் உடனடியாக சொல்லியிருந்தார், நாங்கள் இந்த இந்த வேலை திட்டங்களை இங்கே செய்கிறோம், செய்கிறதுக்கு பிறகு நாங்கள் இதை வந்து நான் அடுத்த வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிச்சயமாக சேர்ப்பேன்னு சொல்லி, அது நான் நினைக்கிறேன் அது மோச்சரி என்று சொல்லி பிரேதாரை என்று சொல்கிறேன். அதே மாதிரி ஏதோ ஒன்று நடக்குது என்று சொன்னார். அது என்ன சாம?
குவார்ட்டர்ஸும் கொஞ்சம் திருத்தம் பண்ண நினைக்கிறேன் நிறையா டாக்டர்ஸ் குவார்ட்டர்ஸும்.
ஓ அது வந்து சேர்க்கப்பட்டிருக்கின்ற என்ன அந்த குவார்ட்டர்ஸுக்கான ரிப்பேரிங் இருக்கார், மிகவும் பெரிய இம்பார்ட்டனோட சேர்த்திருக்கிறாரு. அவரும் மிகவும் இதாக இருக்கிறார். அதே போல் முரளி ஐயா, நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறேன், இந்த சத்திர சிகிச்சை கூடத்தில் ஏதோ ஒன்று தெரிய தேவைன்னு சொல்கிறார் தம்பி, அதுகளை நீங்கள் வழங்கி வச்சு சிறந்த முறையில் செய்வீங்கண்டா பழுகாமம் வைத்தியசாலையில் எந்த ஒரு குறையையும் காணாத நிறைந்த சேவையை பெற முடியும் என்று கூறி எமது பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவர்களுக்கும் நன்றி கூறி அதே போன்று இந்த வைத்தியருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு ஏனைய வைத்தியர்கள், அதே போன்று தாதியர்கள், அதே போன்று சிற்றூழியர்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம். வைத்தியரோட கதைச்சு இப்போ அவரே என்னை கூட்டிகிட்டு வந்தார். ஈடியூவில் வந்து பாருங்க ஐயாண்டு. அவர் அந்த ஈடியூ சொல்லுங்கள், இதில் என்ன பிரச்சனை?
ஓ இதில் என்னென்ன வந்து இப்போ இன்னொரு மொனிட்டர் ஒன்று தேவை நம்மளுக்கு. இது வந்து நம்மளோட இருந்த பழைய மொனிட்டர் வந்து பழுதாயினது.
ம்
இப்போ இது வந்து நம்ம ஏப்ரல்லேருந்து எடுத்திருக்கோம் இந்த மொனிட்டர். இப்போ அவங்க டொனேஷன் தந்திருக்காங்க. இப்போ வந்து ரிட்டர்ன் கொடுக்கணும் இந்த மொனிட்டரை.
ம்
அதுக்கு டொனேஷன் இருந்தால் இப்போ ஒரு இந்த மொனிட்டர் ஃபஸ்ட் ஆகும் வந்து three and half lakhs four lakhs மூணு லட்சம் கிட்ட ஃபஸ்ட் ஆகும்.
ம் ம்
இப்போ இது வந்து புதுசாக எடுக்க தான் நிறையா எடுத்தால் டொனேஷன் கேட்குறோம், ஒன்றும் சரி வரல இன்னும். அது
ஓ அன்பானவர்களே, புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்கள் அன்பர்களே, பழுகாமம் உங்களுடைய இடம் படுவாங்கரை பிரதேசம் என்றால் உங்களுக்கு தெரியும். இந்த பழுகாமம் வைத்தியசாலை என்ற கடந்த கால வரலாறுகளும் தெரியும். அந்த வகையில் இந்த வைத்தியர் மிகவும் அன்பாக என்னை அழைத்து வந்து அந்த குறை குறையை சுட்டி காட்டுகின்றார். இவர் சுட்டி காட்டுவாரா என்று நான் யோசித்திருந்தேன். இல்லை இல்லை, அவர் நோக்கம் வந்து சிறந்த சேவை கட்டாயம் வழங்கணும் என்று சொல்கிறார். இந்த மொனிட்டர், பழைய மொனிட்டர், உண்மையாக மொனிட்டர் இவ்வளவு இருந்தும் இந்த மொனிட்டர் இல்லாட்டி இதில் ப்ரெஷரும் பார்க்க இல்லை பார்க்க இயலாது, ஹார்ட் பீட்டும் பார்க்க இயலாது, சட்டுரேஷனும் பார்க்க இயலாது, அதாவது அந்த ஹார்ட் எவ்வாறு தொழிற்படுதுன்னு பார்க்க இயலாது.
பழசு இல்லாமல்
ஆகவே ஒரு முக்கியமான இந்த மொனிட்டரை கட்டாயம் கொடுங்க. இதுக்கு எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அவருக்கும் நிறைய கண்டக்ட்ஸ்கள் இருக்கிறபடியாக நிச்சயமாக இந்த மொனிட்டரை ஒரு கிழமைக்குள்ளே எடுத்து கொடுங்க. அதே மாதிரி யாராவது அன்பர்கள் இந்த மொனிட்டரை வழங்க முடியும் என்கின்றவர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம். அல்லது இந்த வைத்தியசாலையினுடைய வைத்தியர், உங்களுடைய பேர் என்ன, அளவியோடு தொடர்பு கொள்ளலாம், அல்லது வைத்தியசாலையினுடைய பொறுப்பு வைத்திய அதிகாரி டாக்டர் அலெக்ஸோடு தொடர்பு கொள்ளலாம், அல்லது பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் முரளீஸ்வரன் ஐயாவோட தொடர்பு கொண்டு இதை கட்டாயம் செய்யுங்க.
அல்ல டாக்டர் அலெக்ஸ்.
இது இல்லாட்டி ஒன்றுமே செய்யலாது. கொண்டு வர பேஷண்ட் வந்து என்ன மாதிரி சேச்சுரேஷன் பார்க்கணும் உடனடியாக. இது பார்க்க இயலாது. ஹார்ட் பீட் பார்க்கணும், பார்க்க இயலாது. ப்ரெஷர் பார்க்கணும், பார்க்க இயலாது. அவங்களோட காட்டுற தொழிற்பாடு எப்படி போகுதுன்னு பார்க்க. இது இல்லாமல் இந்த பா உபகரணம் இந்த பிரிவிருந்தே பிரயோசனம் இல்லை. இதை வழங்குவீர்கள் என்று மிகவும் அன்பமாகவும் வினயமாகவும் கேட்டுக்கொள்கிறேன். மருந்து கட்டுமறை என ட்ரெஸ்ஸிங் ரூம் ஒன்று இருக்கு. இது வந்து மருந்து கட்டுமறை என்று இருக்குது.
ஓ
ஓ, இது என்ன தேவைன்னு சொல்றீங்க?
இல்லை, இது இடம் வந்து ஸ்டெரைல் இல்லை. ஸ்டெரைல் இல்லைன்னா கூடுதலாக இப்போ ஓ அதுதான் மிச்சம் இன்ஃபெக்ஷன் வராத மாதிரி இருந்தால் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறது நல்லது.
அது ஒரு முக்கிய அறை இது. அதாவது ஜன்னல் ரெண்டும் திறந்து இருக்குது.
சின்ன சின்ன காயங்கள் ஓ
அதாவது இன்ஃபெக்ஷனுக்குரிய சந்தர்ப்பங்கள் கூட.
ஜன்னல் துற காரணம் இன்ஃபெக்ஷன் தான் மாறும். க்ளீன் பண்ணுறது பேஷண்ட் வந்தால் ஃபுல்லாக மூடி கூட செய்கிறது.
ஓ கிளீன்
சின்ன சின்ன காயங்கள் தைக்கிறது பெரிய காயம் ஓ சின்ன அறை.
வந்த வரணும். ஆனால் இதை வந்து சின்ன அறை தானே, வழியாக செய்யலாம். வந்து இதே முரளியை செய்து தருவார். நான் கதைக்கிறேன் அவரோட. இது ஒன்று வேறு என்ன குறைபாடு சொன்னீங்க வந்து என்ன கேட்டிங்க சர்ஜரிக்கு?
ஓ அது வார்மர், பேபி பேபி வார்மர்.
ஆ ஆ அது என்ன செய்கிறது?
அது வந்து பாபா பிறந்தது பிறகு சூடாக வைக்கிறது பாபா.
ஆ, குழந்தை ஒன்று பிறந்திக்கண்டா அந்த பாபாவை அந்த டெம்பரேச்சரில் சூடாக வச்சு கொண்டு வரணும் வைக்கிறது.
ஓ வார்மர் டெம்பரேச்சர் அது இல்லை, அது கட்டாயம் தேவை
அது இல்லை என்ன உங்களுக்கு? அது கட்டாயம் எந்த அது நார்மலாக விஓஜி இல்லாமல் உங்களை இப்போ உங்களை விஓஜி ஒன்று கட்டு.
செய்யல. அப்படி விஓஜி தேவை கட்டாயம்.
ஓ
இப்போ நம்ம விஓ களுவாஞ்சிக்குடி பக்கத்தில் இருந்தால் நம்மளுக்கு தேவைப்படாது. களுவாஞ்சிக்குடி தானே பக்கத்தில்.
ஓ பக்கத்தில் இருக்கு. ஆனால் கிளினிக்கு ஒரு டாக்டர் விஓஜி வந்தானே இல்லை தானே?
ஓ மந்த்துக்கு ஒரு மந்த்துக்கு ஒருக்கா வந்தால் நல்லா.
ஆ
மந்த்துக்கு ஒருக்கா வந்தால் மந்த்லி ஒருக்கா வந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு கிளினிக்.
ஓ, எனவே இந்த வைத்தியர் அன்பாக பல விடயங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நான் இறுதியாக கேட்கிறார் வந்து கொண்டு விஓஜி ஒப்ஸ்டெட்டிக்ஸ் அண்ட் கைனகாலஜிஸ்ட், அதாவது மகப்பேற்று வைத்திய நிபுணர் கேட்கிறார். ஆகவே மகப்பேற்று வைத்திய நிபுணராக வரக்கூடிய யாராவது அன்பர்கள், யார் அதாவது களுவாஞ்சிக்குடியிலேருந்து வாரது மிகவும் லேசி, எமது அன்புக்குரிய வசந்தராஜா அல்லது வந்து நம்முடைய திருக்குமார் சார், அதே போன்று வசந்தராஜா சார், அதே போன்று சரவணன் சார், அதே போன்று கருணாகரன் சார், எல்லாம் பலர் இருக்கிறாங்க. இன்னும் பலர் இருக்கிறாங்க, எனக்கு பேர் தெரியாது, மறந்துட்டேன். பழைய பழையாக்களை தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதே வசந்தராஜா சார் உங்களுக்கு பக்கத்தில் அணி அங்கேருந்து பாஞ்சி விழுந்தா இங்கே விழக்கூடியதாக இருக்கும். ஆகவே பழுகாமம் இந்த பிரதேச வைத்தியசாலையில் மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய சேவையை நீங்கள் செய்வீங்க. அந்த வேண்டுகோளை நான் விடுக்க, அந்த வேண்டுகோளை நாங்கள் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் இரா முரளீஸ்வரன் ஐயா ஊடாக விடு விடுக்கிறேன். அந்த சேவையை இந்த வைத்தியர் ஊடாக எடுக்க விடுக்கிறேன். இதை நீங்கள் கட்டாயம் செய்வீர்கள் என்ற அன்பு நான் இதோட இவர் தம்பி கேட்ட சில சாமான்களும் கேட்கிறார் வெளியில், அதையும் உங்களால் போட்டுக்கொள்ளக்கூடிய கொடுக்கக்கூடிய அளவில் எமது பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் முரளீஸ்வரன் ஐயாவுக்கு முடியும், அதே போன்று வசந்தராஜ் ஐயாவுக்கு முடியும், அதே போன்று பலருக்கும் முடியும். எல்லோருமே தயவு செய்து இந்த வைத்தியசாலைக்கு உதவுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். திடீரென இந்த வைத்தியசாலையை விட்டு அனைத்தையும் பெற்றது வெளியேறக்குள்ளே இவ்வாறான அன்புள்ளவங்களோட ஒரு சிறிய ஒரு காணொளி. ஆகவே எங்களுடைய வைத்தியரை பார்த்தா அவருடைய முகம் சொல்லுது வந்து நான் மிகவும் கடுமையானவன், நிர்வாகத்தில் கடும் பொறுப்பானவன், அதே மாதிரி நான் அன்பில் மிகவும் ஒரு அன்பை ஆள ஊடுருவுறவன், நான் அதுக்கு கொஞ்சம் நேரம் செய்யும் செல்லுமன்றதை அவருடைய முகம் சொல்லுது. அதே போல் இந்த வைத்தியர்கள் தாதியர்கள் எல்லோரும் இருக்காங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.